சவுந்தர், என் வாழ்க்கை ஞானத்தை தேடி அலைந்த ஒரு நீண்ட பயணம். என் 18வது வயதில் தொடங்கிய இந்த தேடல் 58வது வயதில் நிறைவடைந்தது. நான் ஞானத்தை பெற்ற பிறகு ஒரு ஞானியின் சுயசரிதை என்ற பெயரில் ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்று நினைத்தேன். யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. யோகத்தில் பல பயிற்சிகள் உள்ளன. ஆனால் ஞானத்தில் ஒன்றில் ஞானியாக இருக்க வேண்டும் அல்லது அஞ்ஞானியாக இருக்க வேண்டும். ஞானம் என்பது கடைசி படியை தாண்டினால் கிடைப்பது. உண்மையில் ஒரே ஒரு படிதான் அது. அதை கடந்தால் ஞானி, இல்லை என்றால் அஞ்ஞானி.
குருவே, உங்கள் இளமைப் பருவம் எப்படி இருந்தது?
நான் பள்ளியில் படித்த காலத்தில் ஆன்மீகம் என்ற வார்த்தையே எனக்கு தெரியாது. படிப்பில் கவனம் இல்லாமல் இருந்தேன். வகுப்பில் ஆசிரியர் டிக்டேஷன் போடும்போது என்னால் சரியாக எழுத வராது. ஆனால் 4ஆம் வகுப்பு முதல் என் தந்தையே எங்கள் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியதால் பாடங்களில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். அப்போதுதான் நான் என்ன படிக்கிறேன் என்று எனக்கு புரிந்தது. விளையாட்டிலும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் எப்போதும் இருந்தது. 11வது வகுப்பில் என் நண்பனுடன் சேர்ந்து 1500 மீட்டர் ஓட்டப் பந்தயத்தில் பயிற்சி செய்தேன். அதில் நான் 2வது இடம் பிடித்தது பலருக்கு ஆச்சரியமாக இருந்தது.
அந்த வயதில் ஆசிரியர்களை மிரட்டுவதைத் தான் ஹீரோயிசமாக கருதினேன். ஒருமுறை ஒரு ஆசிரியரை மிரட்டியதால் ஒரு வாரம் பள்ளியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டேன். என் நண்பன் கூட நான் நீண்ட பிச்சுவா கத்தியுடன் பள்ளிக்கு வந்ததாக கூறுவான். அந்த கத்தியைக் கண்டு கல்லூரி நண்பர்களும் பயந்தார்கள். 11வது வகுப்பு பொதுத் தேர்வில் மிகக் குறைந்த மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்றேன். பியூசி வகுப்பில் சேர பிரதான கல்லூரிகளில் எனக்கு இடம் கிடைக்கவில்லை. சாயர்புரத்தில் இருந்த போப் கல்லூரியில் விஞ்ஞானப் பிரிவில் சேர்ந்தேன். ஆனால் பியூசியில் அனைத்து பாடங்களும் ஆங்கிலத்தில் இருந்ததால் எனக்கு புரிந்து கொள்வது கடினமாக இருந்தது. பியூசி வகுப்புத் தேர்வில் நான் தோல்வி அடைந்தது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது.
பியூசி தேர்வில் தோல்வியடைந்த பிறகு என் தந்தை என்னை ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் சேர்க்க விரும்பினார். ஆனால் எனக்கு ஆசிரியராவது சுத்தமாக பிடிக்கவில்லை. அந்த சமயத்தில் மருத்துவக் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த என் ஊர்க்கார நண்பன் ஒருவன் என்னை புறக்கணித்தது எனக்கு மனத்தாக்கத்தை ஏற்படுத்தியது. நாம் கீழே விழுந்துவிடக்கூடாது, முன்னேறிக் காட்ட வேண்டும் என்ற எண்ணம் அப்போதுதான் எனக்குள் ஏற்பட்டது. அதன் விளைவாக நான் ஆசிரியர் பயிற்சிக்குப் போகாமல் மீண்டும் பியூசி தேர்வை எழுதப்போவதாக என் தந்தையிடம் கூறினேன். இதுதான் என் வாழ்க்கையின் பயணத்தை வேறு திசையில் திருப்பியது.
அப்போது உங்களுக்குள் என்ன மாற்றம் ஏற்பட்டது?
அப்போதுதான் பாடம் படிப்பது என்றால் என்ன என்று எனக்கு புரிந்தது. ஓய்வு நேரங்களில் துப்பறியும் கதைகள் எழுதுவதை நிறுத்திவிட்டு படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன்.
வெற்றி அல்லது வீரமரணம் என்ற ஒரே சிந்தனையோடு இருந்தேன். அந்த சமயத்தில்தான் நான் எழுதிய PUC ஆங்கில பாடநூலில் ஒர்க்கர்ஸ் ஃபார் ஹியூமானிட்டி என்ற சமூக சேவகர்களின் வாழ்க்கை வரலாற்றை படித்தேன். இது எனக்குள் ஒரு பேரலையை உருவாக்கியது. சமுதாய நலனுக்காக பாடுபடும் ஒரு சமூக சேவகனாக வாழ வேண்டும் என்ற முடிவை எடுத்தேன்.
சமூக சேவகனாக வாழ எல்லோரிடமும் கருணையுடன் நேசிக்கக்கூடிய மனப்பக்குவம் வேண்டாமா என்று நினைத்தேன். அப்போதுதான் ஆன்மீகம் பற்றிய எண்ணம் எனக்குள் ஏற்பட்டது. ஆன்மீக முயற்சிகளின் மூலம் நம் மனதை நற்பண்புகள் நிறைந்ததாக மாற்றலாம் என்று நம்பினேன்.
பட்டப்படிப்பு படிக்க ஆதித்தனார் கல்லூரியில் பொருளியல் பிரிவில் சேர்ந்தேன். சமூக சேவைக்கு வழிகாட்டியாக இருந்த மகாத்மா காந்தியைப் பற்றியும் தெரிந்து கொள்ள விரும்பினேன். விடுமுறை நாட்களில் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் உபதேசங்களை படித்தேன். அவர் கூறியது போல் பக்தி செய்ய முடியவில்லை. கல்லூரி விடுதியில் தங்கியபோது என்னை விட வயதில் பெரியவரான வார்டன் ஒருமுறை கோபப்பட்டார். ஆனால் அவரை பழிவாங்கும் எண்ணம் எனக்குள் ஏற்படவில்லை. இது என் இயல்பு மாறியிருப்பதை உணர்த்தியது. மகாத்மா காந்தி நூற்றாண்டு விழாவை ஒட்டி காந்திய சிந்தனை வகுப்பில் சேர்ந்தேன். மகாத்மா காந்தியுடன் நேரடியாக பணியாற்றிய மெர்ஜரி சைக்ஸ் என்ற பெண்மணியிடம் ஒரு மாதம் தங்கி காந்திய சிந்தனை பற்றி பயிற்சி பெற்றேன்.
சமூக சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்ததால் பிளானிங் ஃபோரம் என்ற சமுதாய சேவை மன்றத்தில் வகுப்பு பிரதிநிதியாக, பிறகு செயலாளராக, தலைவராக நியமிக்கப்பட்டேன். ஆனால் இந்த மேம்போக்கான சேவைகள் எனக்கு மன திருப்தியை அளிக்கவில்லை. ஒருமுறை கண் மருத்துவ முகாமில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களுக்கு நானே நேரடியாக உதவியது ஓரளவு மனநிறைவை அளித்தது. மகாத்மா காந்தி நூற்றாண்டு விழாவில் காந்திஜியின் சத்திய சோதனை என்ற நூல் எனக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. ஆனால் என் நண்பனான சிற்றம்பலம் ஏற்கனவே அந்த நூல் என்னிடம் உள்ளது என்று கூறி அதை வாங்க மறுத்துவிட்டான்.
மீசை வளர்த்ததற்கும் துறவியாக மாறியதற்கும் என்ன காரணம் குருவே?
பட்டப்படிப்பு படிக்கும்போது பெண்களுடன் தொடர்பு வேண்டாம் என்ற முடிவில் இருந்தேன். அதற்காக என் மீது மற்றவர்கள் கவனம் திரும்பக் கூடாது என முரட்டுத்தனமான மீசையை வளர்த்தேன். மீசையை எடுத்த பிறகு திருமணம் ஆகும் வரை மீசையே வைத்துக் கொள்ளவில்லை. அசைவ உணவையும் தவிர்த்து சைவத்துக்கு மாறினேன். அதுபோல் வெண்ணிற கதராடைக்கு மாறி ஆடம்பர உடைகளின் மீது ஆர்வம் காட்டாமல் எளிமையாக வாழ ஆரம்பித்தேன். சொல்லப்போனால் வெள்ளை உடை உடுத்திய துறவியாகவே மாறிவிட்டேன்.
அந்த காலகட்டத்தில் பகவத்கீதையை படிக்க ஆரம்பித்தேன். அதில் விவரிக்கப்பட்ட யோகனிஷ்டன் என்ற நிலையை அடைய விரும்பினேன். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்கும் பக்குவம் அது. ஆன்மீக நூல்களை படிப்பதற்கான வாய்ப்பை நானாகவே உருவாக்கிக் கொண்டேன்.
பட்டப்படிப்பு முடித்த பிறகு காந்திஜியைப் போலவே நானும் சட்டம் படிக்க முன்வந்ததாக எல்லோரும் பேசிக் கொண்டார்கள். ஆனால் வழக்கறிஞர் தொழில் புரியும் எண்ணம் எனக்கு இல்லை. சட்டக்கல்வி பயின்றால் தேவைப்படும் பொழுது பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் சென்னை சட்டக்கல்லூரியில் சேர்ந்தேன். சட்டக்கல்லூரியில் நான் படிக்கும்போது மாணவர்களில் பெரும்பாலானோர் பாடங்களை படிப்பதில்லை. அட்டெண்டன்ஸ் எடுத்ததும் வெளியேறிவிடுவார்கள். நான் மட்டுமே வகுப்பை கவனிப்பேன். ஒருமுறை மாணவர்கள் போராட்டத்தை புறக்கணித்து நான் மட்டும் வகுப்புக்குச் சென்றேன். என்னை பார்த்த போராட்டக்கார மாணவர்கள் ஆச்சரியமும் குழப்பமும் அடைந்து என்னை வெளியே வந்திடுமாறு கேட்டுக்கொண்டார்கள்.
சட்டக்கல்லூரி விடுமுறையின் போது சிற்றம்பலத்தின் வேண்டுகோளின்படி சென்னையில் ஜே. கிருஷ்ணமூர்த்தியின் நூல்களை வாங்கி வந்தேன். அவரது நூல்களை படித்தபோது எனக்கு நல்ல அனுபவங்களும் மன அமைதியும் கிடைத்தன. ஆனால் அவர் ஞானம் பெற்றவரா என்ற சந்தேகம் எனக்கு இருந்தது. நாம் ஞானம் பெற்றவரா என அவர் தனது நூலிலும் குறிப்பிடவில்லை. அவரை வழிகாட்டியாக எப்படி ஏற்பது எனத் தெரியவில்லை. அப்போதுதான் என் வாழ்வில் மீண்டும் பக்தி மற்றும் தியானத்தில் ஆர்வம் ஏற்பட்டது. நான் மீண்டும் தியானம் செய்ய ஆரம்பித்தேன்.
சட்டக்கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிக்கும் பொழுது எனக்கு டைபாய்டு காய்ச்சல் வந்தது. அப்போது படுக்கையில் ஓய்வாக இருந்தேன். அந்த சமயத்தில் 63 நாயன்மார்களின் வரலாற்றை பெரிய புராணத்தில் படித்தேன். அந்த வரலாறு எனக்கு பைத்தியக்காரத்தனமாக தோன்றியது. அவர்கள் பக்தி என்ற பெயரில் சுயபுத்தியை இழந்துவிட்டதாக நினைத்தேன். இதனால் பக்தி தேவையற்றது என கருத ஆரம்பித்தேன். அப்போதுதான் ஜே. கிருஷ்ணமூர்த்தியின் கருத்துக்களில் மீண்டும் ஆர்வம் ஏற்பட்டது. அப்போதுதான் ஞானம் என்பது அனுபவம் அல்ல என்ற அவருடைய கருத்து எனக்குள் நம்பிக்கை தந்தது. ஆனால் ஞானம் அடைந்தவன் என்று நினைத்திருந்த சிற்றம்பலம் தியானம் செய்யும்போது ஆன்மாவை உணர்வதாக கூறினான். ஆனால் அது அவனது கற்பனை என்று பிறகு புரிந்தது.
2006ஆம் வருடம் மார்ச் மாதம் 13ஆம் தேதி மாலை நான் என் நண்பனுடன் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்த போது என் சகோதரி என் வீட்டுத் தோட்டத்தில் இருந்த ஒரு பிரச்சினை பற்றி என்னிடம் கூறினாள். அது என் மனதில் ஒரு விதமான டென்ஷனை ஏற்படுத்தியது. அப்போதுதான் எனக்குள் ஒரு புதிய முடிவு உருவானது. மன அனுபவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அது எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். டென்ஷன் வந்தால் அதுவும் இருந்துவிட்டு போகட்டும் என்ற தீர்மானத்துக்கு வந்தேன். அப்போது எனக்குள் ஏற்பட்ட மாற்றம் பிரச்சினைகளை தீர்க்க வேண்டிய நிகழ்வுகளாக மட்டுமே தோன்றின. இந்த நிகழ்வுக்குப் பிறகு என் நண்பனிடம் இதுதான் ஞானம் என்று கூறினேன். பல ஞானிகளும் இதையேதான் தங்களுடைய மொழியில் விவரித்திருக்கிறார்கள் என்று புரிந்தது.
அப்போதுதான் ஞானம் கிடைத்தது என்கிறீர்களா?
ஆம், ஞானம் என்பது மிக எளிமையான சாதாரணமான ஒன்று என்ற தெளிவு ஏற்பட்டது. மனதில் ஏற்படும் இன்பம், துன்பம் போன்ற அனுபவங்கள் ஒரு நீர்ப்பிரவாகத்தைப் போல் செயல்பட்டு மறைவதை அனுபவபூர்வமாக பார்க்க முடிந்தது. இத்தகைய தெளிவு கிடைத்த பிறகு நான் ஞானியாகிவிட்டேன் என்ற எண்ணம் எனக்குள் வரவில்லை. மாறாக சமூக நலனுக்காக பாடுபட வேண்டும் என்ற என் பயணத்தின் அடுத்த கட்டத்திற்கு தயாரானேன்.
ஞானம் அடைந்த பிறகு என் அனுபவங்களை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. நான் எழுதிய முதல் நூல் ஆன்மஞான ரகசியம். பிறகு அனுஷ்டான ஆன்மீகம், don't delay enlightenment போன்ற நூல்களையும் எழுதினேன். எனது கருத்துக்களை சொற்பொழிவுகளாகவும் வழங்க ஆரம்பித்தேன். முதலில் கோவையில் எனது முதல் சொற்பொழிவை தொடங்கினேன். அதன் பிறகு பல்வேறு ஊர்களில், குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அருகில் உள்ள கடற்கரையில் எனது சீடர்களுடன் சத்சங்கம் நடத்தினேன். அங்கு என்னோடு இணைந்து கொண்ட பலர் இன்று என் மிஷனின் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். பிறகு ஸ்ரீ பகவத் மிஷன் என்ற பெயரில் ஒரு அமைப்பை தொடங்கினோம்.
உங்கள் மிஷனின் கொள்கைகள் என்ன?
எங்கள் மிஷனின் கொள்கை, ஞானம் மற்றும் முக்தி என்பது ஒரு சாதாரண மனிதனுக்கும் சாத்தியமானது என்று புரிய வைப்பதாகவும், ஞானத்தைக் கண்டவர்கள் துறவு மேற்கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. குடும்பத்துடன் வாழ்ந்து கொண்டே ஞானம் பெறலாம். அதனால்தான் ஞானம் கண்ட பிறகு என் வாழ்க்கையில் ஆடம்பரமாக இருந்தேன். ஞானம் பெற்றவர்கள் கோபத்தையே அணிந்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இல்லை. நான் ஞானத்தை அடைந்துவிட்டதால் இனி என் வாழ்க்கை பயணத்தை பற்றி தனியாக கூற வேண்டிய அவசியமில்லை. நம் பொதுவான பயணத்தை தொடர்வோம்.